Hello everyone, welcome to another vlog. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். யூஸ்வலாக என்னோடய சேனல் ஆக்சுவலாக வந்துட்டு bike review, motor vlog and travel vlog இதை பற்றி மட்டும் தான் வந்துட்டு நான் ஜாஸ்தி நான் பேசியிருப்பேன். நான் அதை தவிர்த்து ஜென்ரல் கண்டென்ட்ஸை ஜாஸ்தி நான் பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா அது நம்மளோட செக்டர் கிடையாது. பட் ஸ்டில் சொசைட்டிக்கு ரொம்ப கன்சர்னிங்காக இருக்கிற ஒரு சில டாபிக் ஆக்சுவலாக வந்துட்டு பேசக்கூடிய ஸ்பாட்டில் நானும் இருக்கேன் நம்புகிறேன். ஸோ அதுக்காக இந்த வீடியோ. கொஞ்ச நாளாகவே வந்து சோஷியல் மீடியா பக்கம் போனாலே ரிப்பீட்டடாக நான் பார்க்குற கண்டென்ட்ஸும் சரி வீடியோஸும் சரி என்ன அப்படின்னா, இந்த நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி ஷோவில் டாக் லவர்ஸ்க்கும் டாக் ஐ மீன் ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கும் வந்துட்டு ஒரு டிபேட் ஷோ நடந்துச்சு. அதை பற்றின ரிப்பீட்டடான கண்டென்ட்ஸ் வந்துட்டு எனக்கு மட்டும் இல்லை, கன்ஃபார்மாக உங்களுக்கும் ஆக்சுவலாக வந்துட்டு எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்படி தான். பட் இந்த விஷயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுறதுக்கு முன்னாடி என்னோடய ஒப்பீனியன்ஸ் நான் ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு சிட்டிசனாக வந்துட்டு நான் சொல்கிறேன். ஒரு விஷயம் வைரல் ஆகுது அப்படின்னா நம்ம மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அதை வச்சு என்ன மாதிரி வந்துட்டு பீப்புள் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு பார்க்குறேன். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸோ இந்த நான் ஒன்றும் கூகுள் ஆக்சுவலாக வந்துட்டு என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, Neeya Naana Dog Lovers அப்படிங்கிற ஒரு கீவேர்ட்ஸ் மட்டும் தான் போட்டேன். அதுக்கு அவங்க போட்டிருக்கிற ஆக்சுவலாக வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாம் பாருங்களேன், யூடியூப் தம்ப்நெயில்ஸ் பாருங்களேன். இந்த பக்கம் கோபிநாத் கோபி, படவா கோபி, அதுக்கப்புறம் சரி வந்துட்டு அந்த இன்னொரு பர்சன், அந்த ஃபீமேல் நேம் தெரியல, அம்முவா something. Dog lovers normal people கிடையாது, ரோஸ்ட்டு, நாய் காதலர்கள் ரோஸ்ட்டு, நாய் கடித்து ஏழைங்க மட்டும் சாகணுமா, Dog Lovers பரிதாபங்கள், Neeya Naana டாக் டாக் பைட் திமிரா பேசிய நாய் வளர்க்கும் பெண் கோபிநாத் கொடுத்த செருப்படி, என்னை நீ விட்டா பேசிட்டே போற, ஏ வாயை மூடு, ம் தரமான சம்பவம், Neeya Naana Dog Lovers, டாக் லவர்ஸை கிழித்து தொங்க விட்ட நீயா நானா. இல்லைங்க, எனக்கு சீரியஸாக ஒரு விஷயம் புரியல.
சப்போர்ட் பண்ணி பேசுறல்ல, கொண்டு போய் எல்லா நாயும் வீட்டுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அவங்க தான். இதோ இது குட்டியா இருக்கும்போது எவனோ என் வீட்டு முன்னாடி ரீலொகேட் பண்ணி எல்லா நாயும் வளர்த்துட்டானா.
இதுக்கு அவங்க போட்டிருக்கிற கமெண்ட் பாருங்க, தெரியுதுங்களா?
பொண்ணுங்கிறதுனால யாரும் அடாப்ட் பண்ண என் பேர் அம்மு, இது என் வீட்டுல தான் இருந்தது.
போடி mental, your husband dogs,
ஸோ அது காரணம் தனியா நடக்க முடியாது. யாரோ
முன்ன பண்ணி தெரியாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பண்ண ஒரே தப்பு என்னென்னா டாக்ஸ்க்கு சப்போர்ட்டாக பேசினது. அதுக்கு இவனுக்கு கொடுக்குற பட்டம் பார்த்தீங்களா? இப்போ சொல்லுங்கள், இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சர் ஆக்சுவலாக வந்துட்டு நாய்களா இல்லை இந்த மாதிரி மனுஷங்களா? நாய் கடித்து காயப்படுத்துது அப்படின்னா இந்த மாதிரி ஆக்சுவலாக வந்துட்டு மனுஷங்க வார்த்தைகளால் வந்துட்டு எப்படி கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு தயக்கமே இல்லாமல் இன்னொருத்தவங்களை எப்படி காயப்படுத்த முடியுது? சொற்களால் எப்படி ஆக்சுவலாக வந்து காயப்படுத்த முடியுது? அது எப்படி ஒருத்தர் தாங்கிப்பாங்க? இன்றைக்கி ஆக்சுவலாக ரொம்ப சர்வசாதாரணமாக போச்சு. யார் வேணாலும் யாரை பற்றி வேணாலும் ஒரு பப்ளிக் ஃபோரமில் இருக்கமே, நம்ம கமெண்ட் பண்ணுறோம், என்ன மாதிரியான கமெண்ட் பண்ணணும், நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அது எல்லோரும் பார்க்குறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு ஃபேக் ஐடி போதும். இந்த க இல்லைங்க, முன்னையெல்லாம் வந்துட்டு ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த நாலு பேர்த்தோட மட்டும் போயிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் தாண்டி பெருசாக எதுவும் வராது. நியூஸ் பேப்பர், டிவி சேனல்ஸ், இது ரெண்டு மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு தகவல் மையமாக இருந்துச்சு. ஆனால் என்றைக்கு இந்த சோஷியல் மீடியா வந்துச்சோ, இந்த யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்னும் நீங்கள் என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் பரப்புகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த பரப்புகிற விஷயங்கள், அதில் கமெண்ட் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, பரப்புறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க, ஓகேயா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு பொறுப்புணர்வே இல்லையா? ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு புரியல. ஆக்சுவலாக ஷோ ஷோவோட மோட்டிவ் என்ன? சுப்ரீம் கோர்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்குது. அதாவது முதல்ல டெல்லியில் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் முத முதல்ல வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இது இது எல்லாம் ஆரம்பிச்சது அங்கிருந்து தான். ஸ்ட்ரீட் டாக்ஸை இம்மீடியட்டாக ஆக்சுவலாக வந்துட்டு கிளியர் அவுட் பண்ணணும். டெல்லியில் எவ்வளோ ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருந்தாலும் சரி, அதை மொத்தமாக வாரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பா ஒரு காப்பகத்தில் வச்சு அவங்கள ஆக்சுவலாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணணும். மீனிங் if required அப்படின்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து வாஷ் அவுட் பண்ணணுங்கிற ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு எகென்ஸ்டாக ஆக்சுவலாக வந்து நிறையா அனிமல் ஆக்டிவிஸ்ட் வந்துட்டு வாய்ஸ் கொடுத்தாங்க. நினச்ச மாதிரி அப்படி ஒரே அடியாக வந்து நீங்கள் அப்படி இது பண்ண முடியாது. உங்களுக்கு ரேபிஸ் கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை அந்த டாக் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, கருத்தடை அதில் பண்ணணும். ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கருத்தடை பண்ணணும். ஸோ அப்படி பண்ணால் பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வேக்சினேஷன் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து போடும்போது வந்துட்டு இந்த ரேபிஸ் இஷ்யூஸும் வந்துட்டு அட்ரஸ் ஆகும் அப்படின்னு வந்து அனிமல் ஆக்டிவிஸ்ட் சைடில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ரிவைஸ்டு ஆர்டர் ஒன்று போட்டிருக்கு. அதாவது இந்த வேக்சினேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும், அதே மாதிரி தெருநாய்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு காப்பகத்தில் வந்து இது பண்ணணும், இது இதுக்கு வந்து கவர்மெண்ட் ப்ராப்பராக ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த Dog Lovers வந்துட்டு டாக்ஸுக்கு ஃபீட் பண்ணுறது ஆக்சுவலாக வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஏன்னா அதுவும் ஒரு ஒரு பிரதான காரண ஒரு காரணமாக இருக்குது. பொது இடத்துல ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க ஃபீட் பண்ணக்கூடாது, அதுக்குன்னு இருக்கிற ஒரு பிளேஸில் மட்டும்தான் ஃபீட் பண்ணணும். இப்படி கண்ட இடத்துல ஃபீட் பண்ணுறதுனால வந்துட்டு கண்ணா பின்னான்னு வந்துட்டு சாப்பிடுது, அடிச்சுக்குது. அதனால் ஆக்சுவலாக வந்துட்டு அனிம அனிமல்ஸ் ஆக்சுவலாக வந்துட்டு மனுஷங்களை அட்டாக் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தெருநாய்களை பிடிக்க போகும்போது தடுத்தாங்க அப்படின்னா இருபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் ஃபைன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. The court modified its earlier directive requires move to shelters. Instead, rule the dogs must caught, vaccinated and sterilized. அதான். So revised revised Supreme Court order என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது எல்லாத்தையும் வந்துட்டு கிளியர் பண்ணி ஷெல்டருக்கு மூவ் பண்ணுங்கிற அந்த ஒரு ஆர்டரை வந்துட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஆக்சுவலாக வந்துட்டு அந்த டாக்ஸை பிடிச்சி வேக்சினேட் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணிவிட்டு நெய்பர்ஹுட்டில் விடணும் அப்படிங்கிறதா வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டோட ரிவைஸ்ட் ஆர்டர். ஸோ இந்த ஒரு இஷ்யூவை பேஸ் பண்ணி ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு டாக் ஷோ ஒன்று நீயா நானால வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கோபிநாத் சாரை வச்சு ஒரு ஷோ ஒன்று ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த பக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரே டாக்ஸ்னால பாதிக்கப்பட்டவங்க, இந்த பக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Dog Lovers. ஸோ ஷோவோட டாப்பிக்கே வந்துட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் டாக்ஸை சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த பக்கம் ஆக்சுவலாக வந்துட்டு ஸ்ட்ரே டாக்ஸ்னால நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு விஷயமே. ஆனால் Neeya Naana ஷோவில் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்ட்டாக நானும் இருந்திருக்கேன். அதனால் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மார்னிங் ஷூட்டிங் போனீங்க அப்படின்னா வந்துட்டு சாயந்தரம் தான் வந்து வெளியே வர முடியும். ஏன்னா அந்த ஹோல் ஷோவுக்கு ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் போகும். நடுவில் ஆக்சுவலாக வந்து டீ பிரேக் கூட ஆக்சுவலாக வந்து விட மாட்டாங்க. ஒரே ஒரு லஞ்ச் பிரேக் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நம்ம பேசிகிட்டே இருப்போம், எப்படா நமக்கு மைக் கிடைக்குங்கிற அந்த ஒரு வெயிட்டிங்கில் இருப்போம். அதனால் பிரேக்கே யாரும் கேட்க மாட்டாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும் ஷூட்டிங். ஆக்சுவலாக மத்தியானம் ஒரே ஒரு ஒன் ஹவர் பிரேக் மட்டும் போகும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஷூட்டிங் கண்டினியூ ஆகும். டாக் பேக்கில் ஆக்சுவலாக வந்துட்டு கோபிநாத்துக்கு வந்துட்டு இந்த ப்ரோக்ராமோட எடிட்டர் மிஸ்டர் ஆண்டனின்னு நினைக்கிறேன், அவர் அங்கேருந்து எல்லாமே அவர் தான் சொல்லுவார். ப்ராம்ப்ட் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கொஞ்சம் கூட தயங்காமல் அப்படியே சொல்லுவார் கோபிநாத். அதே மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் சொல்கிறதையும் சொல்லுவார். அதே சமயத்தில் இவரும் ஆக்சுவலாக வந்து சில விஷயங்களை வந்துட்டு தன்னோட சுய கருத்துக்களை வந்துட்டு அவர் பதிவு பண்ணுவார். ஸோ ஆஸ் அ பர்சனாக என்ன நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு கோபிநாத் சார் மேலே எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மதிப்பு உண்டு. ஆனால் என்றைக்கு இந்த ப்ரோக்ராம் ஆக்சுவலாக வந்து கமர்ஷியலாக மாறிச்சோ, அதாவது டிபேட் ஷோங்கிறது பார்த்திங்கன்னா வந்துட்டு முன்னையெல்லாம் வந்து சன் டிவியில் விசுவின் அரட்டை அரங்கம்னு சொல்லிட்டு ஒன்று போகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சண்டே மார்னிங் ஆனால் சண்டே மார்னிங் டென் தேர்ட்டிக்கு ஆக்சுவலாக அந்த ப்ரோக்ராம் ஒன்று போகும். பெருசாக வந்து அரசியல் தலையீடுகள் இருக்காது, ரொம்ப தெளிவாக போகும்.
அந்த பீரியடில் சமுதாயத்தில் எது ஒரு பிரச்சனையாக பேசப்படுதோ அந்த அந்த டாப்பிக்கை பற்றி ஆக்சுவலாக வந்துட்டு பேசுவாங்க. ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கும் அந்த ப்ரோக்ராம். நீயா நானா வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாட்டில் ரொம்ப மேபி பாப்புலாரிட்டிக்காக அப்படி பண்ணாங்களா என்னன்னு தெரில, அட்டென்ஷன் வாங்கினதுக்காக பண்ணாங்களா என்னன்னு தெரில. நாட்டில் அப்போ இருந்த முக்கியமான சில டாபிக்ஸை எடுத்து பேசினாங்க. நீயா நானா ஷோ ஆக்சுவலாக வந்து டாக் ஆஃப் the down ஆச்சு. அதில் கூப்பிட்டு வச்சு பேசுகிறவங்களும் சரி, இல்லை கெஸ்ட்டும் சரி, அவ்வளோ போல்ட் டாபிக்ஸை பேசும்போது ச்சே இப்படி ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் இந்தியாவில் வேறு யாருக்கும் தெரியலப்பா, இவ்வளோ சூப்பராக வந்து அப்புறம் தமிழ்நாட்டில் இவ்வளோ தைரியமாக வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டோம். அப்படியே ஆக்சுவலாக வந்துட்டு ஆஃப் ஆச்சு. அன்னைக்கு அடி அன்னைக்கு வாங்கின அடி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்லி கமர்ஷியல் டாபிக்ஸ். நாட்டில் இங்கே என்ன பிரச்சனை ஓடினாலும் சரி, இல்லை என்ன நடந்தாலும் சரி, அவங்க யூஸ் பண்ணுற டாபிக்லாம் பார்த்தீங்கன்னா மாமியார் மருமக சண்டை, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, கல்யாணம் பண்ணலாமா வேணாமா, இருக்கிறதுலே வந்துட்டு மொக்கையான டாபிக்ஸ் எதுவோ, இருக்கிறதுலே கமர்ஷியலான என்ன டாபிக், இருக்கிறதுலே வந்துட்டு சுவாரஸ்யம் என்டர்டெய்னிங்கான டாபிக்ஸ் என்னவோ அந்த மாதிரி டாபிக்ஸை சூஸ் பண்ணி ஆக்சுவலாக வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு பயங்கரமாக ஆக்சுவலாக வந்துட்டு டிபேட்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு சைடும் வந்து கோல் போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதாவது டிபேட் ஷோங்கிறது என்னென்னா ரெண்டு சைட்லேயும் பேச வச்சுட்டு ஃபைனலாக நடுவர் ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லுவார். ஓகே, இங்கே அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ரெண்டு சைட்லேயும் அடிச்சு விட்டு அந்த ரெண்டு சைடில் பேசுவாங்க தெரியுங்களா, அந்த பேசுகிறவங்களை ஏதாவது வந்துட்டு பாப்புலராக பேசிட்டாங்கன்னா அது ஒரு சைடு பாப்புலாரிட்டி போகும். நெகட்டிவாக பேசினாங்கன்னா அவங்க ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் வந்துட்டு எனக்கு அதிகப்படி, அதாவது கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுங்க ஆக்சுவலாக வந்து தனக்கு என்ன மாதிரி வரதட்சணை வேணும் அப்படின்னு பேசுறதுக்காக வந்துட்டு ஒரு டாபிக் வந்தாங்க. இந்த சைடு அம்மாக்கள், இந்த இந்த பக்கம் பொண்ணுங்க. அவங்க ஏதோ பொண்ணுங்க தன்னோட ஆசைகளுக்காக வந்து அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க போல் இருக்கு. அன்னையிலேருந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பீப்புள் ஆக்சுவலாக வந்துட்டு ட்ரோல் மெட்டீரியல்ஸாக, நீ என்ன ட்ரோல் மெட்டீரியல்ஸ்னே நீங்கள் ஒன்று நீங்கள் ஒரு பார்க்கலாம். ஸோ நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு இவங்க ஆக்சுவலாக தீனி கொடுத்தாங்க. தன்னோட டிஆர்பியும் ஏற்றிட்டு ஒரு கேவலமான செயல் தான் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்துட்டு சமூக பொறுப்பு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் பிக் பாஸும் சேர்த்து நான் சொல்கிறேன், இது ஒரு சீரியல் தான் நான் சொல்கிறேன் நான். ஓகே, ஸோ அந்த ப்ரோக்ராமில் ஃப்ரூட்ஃபுல்லான விஷயங்களும் நடந்திருக்கு. ஐ மீன் ஃப்ரூட்ஃபுல்லான விஷயத்தையும், அதாவது ஒரு பொய்யை டைரெக்டாக விற்க முடியாது, உண்மையும் சேர்த்து தான் விற்கணும். ஸோ பொய்யை ஜாஸ்தியாகவும் உண்மையை கம்மியாகவும் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி தான் நான் இந்த ப்ரோக்ராமை பார்க்குறேன். இந்த ஷோவும் அப்படி தான் போயிருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்க்களால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஒருத்தரும் தன்னோட கதையை சொன்னாங்க. அது முழுக்க முழுக்க உண்மை. அதோட தாக்கம் ஆக்சுவலாக வந்துட்டு யாராக இருந்தாலும் ஆக்சுவலாக வந்து கன்ஃபார்மாக அதை ஒத்துப்பாங்க. மனசாட்சி உள்ள யாராக இருந்தாலும் சரி அதை டெஃபினட்டாக ஆக்சுவலாக வந்து ஒத்துப்பாங்க. அதை அதை மறுக்கப்படவே மறுக்கவே கூடாதுங்கிற ஒரு விஷயம் அது ஆக்சுவலாக. இப்போது என்ன சொல்கிறது, உன்னை போல் ஒருவனில் வந்து கமல் சொல்லுவார் இல்லைங்களா, எங்கேயோ ஒரு பொண்ணு ஆக்சுவலாக வந்து ஒரு கலவரத்தில் வந்து பாதிக்கப்படுதுன்னா அது என் தங்கச்சியாக தான் இருக்கணுமா, என் அம்மாவாக தான் இருக்கணுமா, ஏன் நான் அந்த பொண்ணோட அண்ணனாக இருக்கக்கூடாதா, என் குடும்பத்தில் ஒரு பாதிப்பு நடந்தால் மட்டும்தான் நான் அதுக்காக பேசணுமாங்கிற மாதிரி தான். ஸோ இந்த டாபிக் நான் பேசுகிறேன் அப்படின்னா வந்துட்டு என் வீட்டில் ஒரு சம்பவம் இல்லை எனக்கு ஒரு சம்பவம் நடந்தால் தான் நான் வந்து அந்த டாபிக் பற்றி பேசணுமா, இல்லை எனக்கு அக்கறை தான் நான் பேசக்கூடாதா? ஸோ அப்படி தான் வந்துட்டு ஆப்போசிட் சைட்லேயும் வந்து பேச ஆரம்பித்தாங்க. மேபி இந்த பக்கம் வந்துட்டு நாயினால், அதாவது தெருநாய்க்களால் பாதிக்கப்பட்டு கடி வாங்கி நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்களும் சரி, இல்லை சின்ன பையன் ஒருத்தர் இறந்துட்டா ஒரு அப்பா ஒருத்தர் பேசினார், நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது எனக்கு கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசினார். ஸோ பெண்கள் பேசினாங்க, ஒரு நர்ஸ் பேசினாங்க, ஒரு நாளைக்கு நிறைய இன்ஜெக்ஷன் போடுறோம், அதெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்தா தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த வலி புரியுங்கிற மாதிரி இப்போ சொன்னாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அக்செப்ட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஆக்சுவலாக வந்துட்டு பேச சான்ஸ் கொடுக்கும்போது அவங்க ஆக்சுவலாக வந்துட்டு தன்னோட சைட்லேருந்து நாங்கள் ஏன் டாக்ஸை லவ் பண்ணுறோம், நாங்கள் ஏன் டாக்ஸுக்கு ஃபுட்டு வைக்கிறோம் அப்படின்னு பேசினவங்க மேபி ஒரு சில இடத்துல ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசினது சரின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அது வேறு மாதிரி போர்ட்ரே ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் போர்ட்ரே ஆயிடுச்சு. இப்போ என்ன அப்படின்னா வந்து மனுஷங்களுக்கு எதிரி வந்துட்டு Dog Lovers, டாக்ஸும் டாக் லவர்ஸும் தான் வந்துட்டு மனித இன இனத்துக்கே வந்துட்டு எதிரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு போர்ட்ரே ஒன்று பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க சொல்ல வந்த கருத்து ஆக்சுவலாக வந்து போய் ரீச் ஆச்சா என்னன்னு தெரில, ஆனால் கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டில் ரியாக்ட் ஆயிடுச்சு. படாபா கோபி சரி, அதே மாதிரி வந்து அம்முன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிவி ப்ராப்ளம் அவங்களும் சரி, ஆஸ் அ ஹியூமனாக நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த பக்கம் ஓகே, இந்த பக்கம் Dog Lovers, ஒரு டாகை லவ் பண்ணுறவங்க கன்ஃபார்மாக வந்துட்டு மனுஷனையும் வந்துட்டு மதிக்காமல் இருக்க மாட்டாங்க, மனுஷங்களையும் வந்துட்டு மதிக்கிறவங்க தான். ஆனால் இந்த மனுஷங்களே வந்துட்டு சில மிருகத்தனம் உள்ள மனுஷங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் டாக் லவர்ஸ்க்கும் என்றைக்குமே ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்றைக்கி ஒரு நாயை நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னா டாக்ஸை பிடிச்சவங்க, அதுக்கு அது கூட பழகிறதுக்கு பயப்படுறவங்க, ஆனால் டாக் பிடிக்கும் டாக் பிடிக்கும் ஆனால் டாக் கூட பழகிறது எனக்கு ஒரு பயம் அப்படிங்கிறவங்க ஆக்சுவலாக வந்துட்டு பேசாமல் போயிடுவாங்க. இந்த டாகை பார்த்தாலே டாகை வந்துட்டு ஒரு தெட்டாகவே எடுத்தோன்னே பார்க்குறாங்க தெரியுங்களா, அவங்களோட முக ரியாக்ஷனும் சரி, இல்லை அவங்களோட நடவடிக்கையும் சரி, டாக்ஸ் எப்போவுமே வந்துட்டு ஒரு த்ரெட்டு மாதிரி தான் இருக்கும். அதுக்காக இங்கே யாருமே ஆக்சுவலாக வந்து டாக்ஸ் எல்லோரும் நேசிங்கன்னு சொல்ல வரல, ரைட்? இங்கே பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி பேசாமல் டாபிக் வேற எங்கேயோ டைவர்ட் பண்ணி விட்டு நம்மளுக்குள்ளே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சண்டையை மூட்டி விட்டு அதில் டிஆர்பி ரேட்டிங் ஏற்றி குளிர்காயிறாங்க. கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் ஆக்சுவலாக வந்து இதை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. கிடைச்சதை வந்துட்டு மீனிங் வந்த மெசேஜை வந்து அப்படியே வந்துட்டு வேறு மாதிரி போர்ட்ரே பண்ணி அவங்கள ட்ரோல் பண்ணி அவங்கள அசிங்க அசிங்கமாக வந்துட்டு திட்டி, அதுக்கு நான் செப்பரேட்டாக வரேன், அந்த ஒரு டாபிக் செப்பரேட்டாக வரேன். பட் இங்கே என்ன நடந்துச்சுங்கிறத நீங்களே வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
Dog lovers and டாக்ஸ்னால் வந்துட்டு ஸ்ட்ரே டாக்ஸ்னால் பாதிக்கப்பட்டவங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ட்ரே டாக்ஸ்னால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களோட மனக்குமுறலை சொன்னாங்க. அது இந்த சைடு ஆக்சுவலாக வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசாமல் அவங்க அக்கறையோடு வந்து பேசுகிற சில விஷயங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு தப்பாக போர்ட்ரே ஆகி வந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் சீரியஸாக. So point number one, dog lovers என்றைக்குமே வந்துட்டு ஹியூமன்ஸ்க்கு எகென்ஸ்ட் கிடையாது. ஓகே, அதே மாதிரி Dog Lovers யாருமே ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ரேபிஸ் அட்டாக்கை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறவங்க கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா நாளைக்கு எங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், யாருக்குனாலும் நடக்கலாம். புரியுதுங்களா? ஸோ பிரச்சனை இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ரேபிஸ் கேசஸ் ஒரு நாளைக்கு டெய்லி இவ்வளோ பேர் வராங்க, தமிழ்நாட்டில் இவ்வளோ லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்தியா முழுக்க இவ்வளோ கேசஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டாக் பாப்புலேஷன் என்ன, ரேபிஸ் அட்டாக்ஸ் எவ்வளோ, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டு அவர் பேசியிருந்தார் அப்படின்னா வந்துட்டு நான் நான் நிஜமாக ஆக்சுவலாக வந்துட்டு சந்தோஷப்பட்டிருப்பேன். மக்களோட புரிதலும் அந்த மாதிரி, அதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைக்காக பேசி மக்களுக்கு சரியான தெளிவை கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஆக்சுவலாக வந்து டிவி சேனல்ஸ்க்கு உண்டு, கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு உண்டு, அந்த கண்டென்ட்டுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் உண்டு. இங்கே அந்த ஒரு பொறுப்பை யாரும் எடுத்துக்கிற மாதிரி தெரில. ஒரு பிரச்சனையை வந்துட்டு ஊதி பெருசாக்குறதும் சரி, அதை ஆக்சுவலாக வந்துட்டு விஷம் மாதிரி பரவ வைக்கிறதுலையும் வந்துட்டு ஒரு ஒருத்தரும் அவ்வளோ தீவிரமாக வந்துட்டு ஆர்வம் காட்டுறாங்க. அதுதான் மனசுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ரொம்பவே டிஸ்டர்பிங்காக இருக்குது. இன்றைக்கி இந்த டாப்பிக்காக கிடையாது, பொதுவாகவே வந்துட்டு இப்போ இருக்கிற சில இப்போ இப்போது இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பாசிட்டிவான விஷயம் பரவுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான விஷயம் வந்துட்டு ஓவர் நைட்டில் வந்துட்டு குயிக்காக ஆக்சுவலாக வந்துட்டு தீ மாதிரி பரப்பிடுது. ஸோ இதை பரப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். பொறுப்பு இல்லாமல் ஆக்சுவலாக வந்து சோஷியல் கண்டென்ட்டில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களும் சரி, ஷேர் பண்ணுறவங்களும் சரி, அதை க்ரியேட் பண்ணுறவங்களும் சரி, ட்ரோல் பண்ணுறவங்களும் சரி, அவங்க தான். ஸோ நீங்கள் தான் வந்துட்டு இதை பற்றி யோசிக்கணும். ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஒரு கண்டென்ட்டை சில பேர் இருக்காங்க, ரொம்ப நியாயமானவங்க இருக்காங்க, நியாயமான விஷயங்களை பேசினா வச்சுக்கோங்களேன், அவங்களையும் ட்ரோல் பண்ணுறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மக்களோட மனசு ஏன் இவ்வளோ, சில பேர்த்தோட மனசு ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக இறங்குதுன்னு சொல்லி எனக்கு புரியல. Right? So content creators first of all ஆக்சுவலாக வந்துட்டு சரியான கருத்தை மக்களுக்கு சேர்த்து சே சேர்க்கறதுல ஒரு பொறுப்பு இருக்குது உண்டு. ரெண்டாவது, அந்த கண்டென்ட்ஸை பார்க்குறவங்க ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு சரியாக புரிஞ்சுன்னா பரவாயில்ல, தப்பாக புரிஞ்சு அப்படின்னா வந்துட்டு உங்களை தவறான புரிதலை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டு மென்ஷன் பண்ணி அதை நாலு பேர்த்துக்கு பரப்பாதீங்க. சரியான கருத்தை கருத்தை ஆக்சுவலாக வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். அதுக்குன்னு உங்களுக்கெல்லாம் கருத்து பதிவு பண்ணுறதுக்கு உரிமை இல்லைன்னு நான் சொல்லுவேன். நம்ம போடுற கருத்து ஆக்சுவலாக வந்துட்டு சரியான கருத்தா தவறான கருத்தா, நம்ம போடுற ஒரு கருத்துனால இங்கே ஒற்றுமை வர வளருதா இல்லை வந்துட்டு பிரிவினை வளருதாங்கிறத கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் போடுற ஒரு கருத்துனால நாளைக்கு இந்த சமுதாயம் ஒன்றாகும், சமாதானமாகும், ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த கருத்தை நீங்கள் போடலாம். இல்லை நான் போடுற இந்த கருத்துனால இன்னும் கொஞ்சம் வந்துட்டு எச்சா எரியும், எல்லாம் வந்துட்டு வெறுப்புணர்வு ஜாஸ்தியாகும்னா அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை வந்து தயவுசெய்து போடாதீங்க.
இன்னொன்று, அப்யூசிவ் கமெண்ட். நமக்கு என்னங்க உரிமை இருக்குது ஒருத்தனை ஆக்சுவலாக வந்துட்டு அசிங்கமாக திட்டுறதுக்கும் அவன் ஃபேமிலியை பற்றி திட்டுறதுக்கும்? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பீப்புள் இருக்காங்க இல்லையா, இந்த படவா கோபி, அதே மாதிரி இந்த அம்மு, இவங்களுக்கு வந்துருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ நான் காட்டுவேன் சீரியஸாக. அதை வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் நான் போடுற பற்றி எந்த பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய பேர் ஆக்சுவலாக வந்துட்டு நான் போடுற கமெண்ட்டை யார் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சலில் தான் இந்த மாதிரி போடுறாங்கன்னு தெரில. அவங்களோட கமெண்ட்டையும் சரி அவங்களோட இதுவும் சரி, இங்கே நான் ஸ்க்ரீனில் நான் காட்டினா இந்த ஊருக்கே வந்துட்டு அவங்க வெளிச்சமாக தெரியும். இந்த ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும்னு எனக்கு தோணுது. நமக்கு பார்க்குறதுக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் அங்கே உரிமை இருக்குது. மற்றவங்கள, அதாவது ஒருத்தரை வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஒருத்தரை வந்துட்டு நம்ம அசிங்கமாக திட்டுறதுக்கு நமக்கு என்னங்க உரிமை இருக்குது? ரொம்ப கேவலமான சொற்கள். அதெல்லாம் படிக்கும்போது ஆக்சுவலாக வந்துட்டு இவங்களை விட வந்து இந்த நாலு கால் நாய் ரொம்பவே வந்துட்டு தேவைன்னு தோணுது. சீரியஸாக சொல்கிறேன். ஸோ ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ணிக்கிற இந்த ஏன்னோ ரிவைஸ்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அந்தந்த ஸ்டேட்ஸ்க்கு ஆக்சுவலாக வந்து ஏற்கனவே ஆர்டர்ஸ் எல்லாம் பாஸ் ஆகிடுச்சு. தமிழ்நாட்டில் ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் பார்த்தேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓகே, ரேபீஸ் கேசஸ் ஜாஸ்தியாகிறதுக்கு காரணம் Dog Lovers கண்ட இடத்துல வந்துட்டு சாப்பாடு போடுறதுனால அவங்கனால தான் ஆக்சுவலாக வந்து டாக் பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகுது. சோறு போடுறது நிறுத்திட்டா வந்து டாக் பாப்புலேஷன் கம்மியாயிரும், டாக் பாப்புலேஷன் கம்மியாச்சுன்னா வந்துட்டு ரேபீஸ் கேசஸ் கம்மியாகும் அப்படின்னு நட அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்புறாங்க இல்லையா? அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே டாக் பாப்புலேஷனுங்கிறது ஹியூமன் பாப்புலேஷனுக்கு ஈக்குவலண்ட்டாக அவங்களும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஈக்குவலண்ட்டாக வந்துட்டு வளர்ந்துட்டு வராங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்துட்டு கவர்மெண்ட் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. வெட்டினரி டிபார்ட்மெண்ட் கன்ஃபார்மாக நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஹியூமன்ஸ்க்கு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு மேன் பவருங்கிறது பெரிய அளவில் கிடையாது. இங்கே பிரச்சனையே அதுதான். இந்த பிரச்சனை இன்றைக்கி நேற்று கிடையாது. எப்போவோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு கவர்மெண்ட் இந்த இந்த இஷ்யூவை வந்துட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கு. அன்னைக்கு ஒரு வெட்டினரி டிபார்ட்மெண்ட் கார்பரேஷனுக்கு ஒரு கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இதுதான் ரூல்ஸ், இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இதை வந்து நீங்கள் பீரியடிக்காக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்துட்டு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதன்படி தெருநாய்களை வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு வேக்சினேட் பண்ணணும், அதே மாதிரி வந்துட்டு கருத்தடைகளும் பண்ணணும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பாப்புலேஷன் கம்மியாகும், ரேபிஸ் கேசஸ் ஆக்சுவலாக வந்து கம்மியாகும். ஸோ அதை தான் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. Dog Lovers ஜாப் ஆக்சுவலாக வந்துட்டு தெருநாய்கள் வந்துட்டு கடிக்காமல் இருக்கிறத பார்த்துக்கிறதோ இல்லை ஆக்சுவலாக வந்துட்டு வேக்சினேஷன் போடுறதோ அது அவங்க ஜாப் கிடையாது. Dog Lovers ஃபுட்டு வைக்கிறத பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க இறக்கத்தோடு பண்ணுற ஒரு விஷயம். நம்ம சாப்பிட்ருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே எப்போவுமே ஒரு வெளிக்கடையில் நம்ம வெளியில் ஒரு மீனிங் ஒரு ஸ்ட்ரீட்டில் நம்ம உட்காந்து சாப்பிட்ருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் என்றைக்குமே ஒரு நாய் நிற்கும். நம்மளை அப்படியே ஏக்கமாக பார்க்கும். எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமாக நான் நான் பார்த்த வரைக்கும் வந்து எந்த திருநாயும் நீங்கள் சாப்பிட்ருக்கும் போது திடீர்னு உங்கள்கிட்ட வந்து கவி ஃபுட்டை குரங்கு மாதிரி உங்கள்கிட்ட பிடுங்கிட்டு போகாது. குரங்குக்கும் நாய்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எந்த திருநாய் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களை அட்டாக் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து சாப்பிட்றத பிடுங்காது.
பா நான் பார்த்த வரைக்கும் பாவமாக நின்றுட்டுருக்கோம். நீங்கள் எதாவது கொடுப்பீங்களான்னு ஏங்கிட்டு இருக்கோம். கொடுத்தீங்க அப்படின்னா அதை சாப்பிடும். ஸோ டாக்ஸுக்கு ஃபுட்டு வைக்கிறதுங்கிறது it's kind of an act, ஒரு ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ் தான் அது. பசிக்கு சாப்பாடு போடுற மாதிரி தான். பிச்சை கேட்டு வர மனுஷனுக்கு சாப்பாடு போடுறது இல்லையா, அந்த மாதிரி வந்து பசிக்கு ஏக்கத்தோடு பார்க்குற ஒரு நாய்க்கு ஃபுட்டு வைக்கிறாங்க. ஆனால் அதுலேயுமே சில கேவலமான மனிதர்கள் இருக்காங்க, ரைட்? கெட்டு போன ஃபுட்டு வைக்கிறது, சாப்பாட்டில் விஷம் வைக்கிறது, ரைட்? நாய்க்கு ஃபுட்டு வைக்கிறங்கிற பேரில் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் க்ரியேட் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதில் வந்துட்டு சுயநலமாக வந்து செலவழிக்கிறது. இந்த மாதிரி சில கேவலமான இருக்காங்க, சில நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம நல்லவங்களை பற்றி பேசலாம். ஸோ Dog Lovers இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாளைக்கே வந்து கார்ப்பரேஷன் வந்து எங்கள்கிட்ட மேன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த ஆக்டிவிட்டீஸை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு வாலண்டியர் பண்ணுங்கன்னு கூப்பிட்டா அதுக்கு வரதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. ஸோ முதல்ல நம்ம நமக்குள்ளே எல்லாத்தையும் எதிரியாக பார்க்குறத வந்துட்டு முதல்ல குறைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மேக்ஸிமம் இந்த சோஷியல் பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் சமூக அக்கறையோடு நம்ம நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்துட்டு பதிவு பண்ணுறேன். ஸோ வெறும் லைக்ஸுக்காகவும் கேவலமான பப்ளிசிட்டிக்காகவும் இந்த வீடியோ நான் வந்துட்டு பதிவு பண்ணல. மேபி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் சொன்ன நான் சொன்ன சில கருத்துக்கள் உங்களுக்கு முரண்பாடாக இருக்கலாம். அப்படி முரண்பாடாக இருந்துச்சுன்னா மரியாதையோட என்ன கருத்துங்கிறத, என்ன எதிர்கருத்துங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அது தவறாக இருக்கிற பட்சத்தில் அதை நான் கன்ஃபார்மாக ஆக்சுவலாக வந்துட்டு ஆதரிப்பேன், அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னா கடவுள் எல்லா மிருகங்களையும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியில் வந்துட்டு மனுஷனை படைச்சு தான் வந்துட்டு பைபிளில் சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா மனிதர்கள் தான் வந்துட்டு இந்த மிருகங்களை வந்துட்டு கட்டுப்படுத்தி அதை ஆளணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு கடைசியாக வந்து மனிதனை படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. So we are here to protect and preserve all the living beings, okay, not to kill and you know wipe out any living beings. அதனால் பொறுப்புடன் இருப்போம், எல்லாரையும் நம்ம நேசிப்போம்.